சம்போ மகா தேவா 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 தேவா
நமோ மகா தேவா மகா தேவா. ஓம் சரவணபவாய நமக. சர்க்குருவே நமக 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 நமக.
சம்போ மகாதேவா சாம்ப சதா சிவா
நமோ மகா தேவா சாம்பசதா சிவா.
சம்போ மகாதேவா சாம்ப சதா சிவா சந்திரகலாதரா சர்வஜீவாலகா
சங்கதரா சர்வதேவா
அன்பாகவே உன் பொற்பாதம் பணிந்திருக்க நல்வரம் அருள்வாய் தேவா
அருள்வா.
தேவா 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 தேவா. ஓம் நமச்சிவாய், ஓம் நமச்சிவாய், ஓம் நமச்சிவாய். படைத்தல், காத்தல், அழித்தல் என்ற முத்தொழிலுக்கு முதல்வனாகிய சிவபெருமான் எனது தந்தை. சூரபதுமன் தாராசூரன் அரக்கன் மூ உலகையும் ஆளும் பொருள் செய்தனர். அதை கேட்டு இணைந்து நெற்றிக்கண் திறக்க நெற்றிக்கண்ணிலிருந்து ஆறு தீப்பொறிகள் தோன்றி சரவண பொய்கின்றது வில ஆறு தீப்பொறிகளும் ஆறு குழந்தைகளாக தவள. அதை கண்ட கார்த்திகை பெண்கள் ஆறு குழந்தைகளையும் எடுத்து அமுதூட்டி சீராட்டி வளர்த்து வர. அதை கண்ட எனதாய் உமையவள் ஆறு குழந்தைகளையும் ஒன்றாக கட்டியணைக்க ஆறு முகமும் ஒரு உருவமாக காட்சியளித்ததால் ஆறுமுகன் என்றும், சரவண பொய்கையில் தவழ்ந்ததால் சரவணன் என்றும், கார்த்திகை பெண்களால் வளர்க்கப்பட்டதால் கார்த்திகை என்றும் பெயர் பெற்று எனது தாய் கொடுத்த சக்தி வேலனை ஞானவேலனை கொண்டு சூரபதுமனை சம்ஹாரம் செய்து திருப்பரங்குன்றத்திலே தெய்வ மனம் முடித்து வருகின்ற பக்தர்களுக்கு பத்தி அளித்துக் கொண்டிருக்கின்றேன். யானை வரும் முன்னே மணி ஓசை வரும் முன்னே என்பதைப் போல் நாரதர் வெகு தூரத்தில் வந்து கொண்டிருக்கிறார். அதற்கு முன்பாக திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா,
திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா,
திருமகள் மனம் நாடும் சீனிவாசா, ஏழு மலை வாசா, திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா,
திருமகள் மனநாடும் ஸ்ரீனிவாசா,
ஏழு மலை வாசா. அன்பெனும் மகள் விளக்கை ஏற்றி வைத்தேன், அதில் ஆசை என்னும் நெய்யை ஊற்றி வைத்தேன்.
அன்பெனும் அகல் விளக்கை ஏற்றி வைத்தேன், அதில் ஆசை என்னும் நெய்யை ஊற்றி வைத்தேன்.
என் மனம் உருகிறது பாடி வந்தேன்,
என் மனம் உருகிறவே பாடி வந்தேன்.
ஏழு மலை ஏறி ஓடி வந்தேன், ஒரு ஏழு மலை ஏறி ஓடி வந்தேன்.
திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா,
திருமகள் மனம் நாடும் சீனிவாசா, ஏழு மலை வாசா, திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா. நினைத்ததை நடத்தி வைப்பாய் வைகுந்தா, மறைத்ததை பறித்திடுவாய் கோவிந்தா.
நினைத்ததை நடத்தி வைப்பார் வைகுந்தா, மறைத்ததை பறித்திடுவார் கோவிந்தா.
உரைப்பது கீதை என்ன தத்துவமே,
உரைத்தவர் கீதை என்னும் தத்துவமே, அதை
உணர்ந்தவர் வாழ்ந்திடுவார் சத்தியமே,
அதை உணர்ந்தவர் வாழ்ந்திடுவார் சத்தியமே.
சத்தியமே. திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா, திருமகள் மனம் நாடும் சீனிவாசா, ஏழு மலை வாசா, திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா, வெங்கடேசா, வெங்கடேசா. அதோ நாரதர் வந்து கொண்டிருக்கிறார். அவரின் வருகையை எதிர்பார்க்கலாம்.
பழனி ஆண்டவர் பவனி வருகிறார் தங்கத்தேரிலே. பழனி ஆண்டவர் பவனி வருகிறார் தங்க தேரினிலே.
பழனி ஆண்டவர் பவனி வருகிறார் தங்கத்தேரிலே. தவபாசானத்தில் ஒரு அமைத்தார மோகப் பெருமாள் பெருமாள் பழனி ஆண்டவர் பவனி வருகிறார் தங்கத்தேரிலே. முருகனுக்காக உலகம் சுற்றிய பழனிமலை கோவில்,
எங்கள் பழனி மலை கோயில்
முருகனுக்காக உலகம் சுற்றிய பழனிமலை கோவில், சிவக்கொழுந்தா தண்டாயுதமே ஏந்திய திருக்கோலம், சிவக்கொழுந்தா தண்டாயுதமே ஏந்திய திருக்கோலம், திருக்கோலம் பழனி ஆண்டவர் தங்கத்தேரிலே.
பவனி வருகிறார்.
பன்னீரில் அபிஷேகம், வெந்நீரில் அபிஷேகம், பாலாகும் சந்தனமும் பஞ்சாமிர்த அபிஷேகம்,
பஞ்சமர்தாபிஷேகம்.
ரோஜா அலங்காரம் ஞானியின் திருக்கோலம்.
ஆ, ஆ,
ரோஜா அலங்காரம் ஞானியின் திருக்கோலம். அரகர சிவ சிவ சரவண பவகுமார்,
அரகர சிவ சிவ பரவண பவகுமார்
அரகர சிவ சிவ சரவண பவகும பழனி ஆண்டவர் தங்கத்தேரிலே பாசானத்தில் ஒரு அமைத்தாரு மோக பெருமானே பெருமானே பழனி ஆண்டவர் பவனி வருகிறார்.
பவனி வருகிறார். ஏ.